முகப்பருக்களுக்கு பாமசியில் வாங்கி பாவிக்கக்கூடிய கிரீம் வகைகள் என்ன என்பது சம்பந்தமாக பேச உள்ளோம். ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த முகப்பரு என்பது. இது சாதாரணமாக இளம் வயதுடைய ஆண் பெண்களிடத்தில் காணப்படுகிறது. பொதுவாக 80% முகப்பரு காணப்படுபவர்கள் ஒரு 12 வயதிலிருந்து 24 வயதுக்கு உட்பட்டவர்களாக காணப்படுவார்கள். சிலருக்கு மிக அதிகமாக Pimples காணப்படும், அல்லது சிலருக்கு முகத்தில் பெரிய போஸ்கள் காணப்படும். ஃபேஸில் வந்து நாங்கள் சொல்கிறோம் பெரிய பெரிய துவாரம் துவாரம் மாதிரி இருக்கும் முகம் முழுவதும். மற்றது அதில் தாகுகள், ஸ்காஸ் என்று சொல்லுவோம், அந்த ஸ்காசுகள் காணப்படும். மற்றது சிலருக்கு பிக்மெண்டேஷன் கருப்பு கருப்பாக காணப்படும். சிலருக்கு சில பகுதி டார்க் பேச்சஸாக காணப்படும், கருப்பாகவே சில பகுதிகள் அப்படி காணப்படும், நிரந்தரமாக பல வருடங்களாக காணப்படும் சிலருக்கு. மற்றது பல வருடங்களாக நிறைய வைத்தியர்களிடம் காட்டி நிறைய கிரீம்கள் பாவித்திருப்பார்கள். அல்லது சிலர் நேரடியாகவே சென்று அவர்கள் பாமசியில் கேட்பார்கள், எனக்கு முகப்பருவு போடுறதுக்குரிய கிரீம்களை தாங்கண்டு. அவங்க விரும்பின ஒன்றை தூக்கி கொடுப்பார்கள். அதை பாவித்து அதனாலும் இந்த பிரச்சனையை அதிகரித்து கொண்டு இருப்பார்கள். இவர்களுக்கு வசதியாக இந்த நாங்கள் தருகிறோம், நீங்கள் எவ்வகையான கிரீம்களை தெரிவு செய்ய வேண்டும். நீங்கள் நேரடியாக டாக்டர் ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கக்கூடிய கிரீம்கள் எவை என்பது பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். கொமடோனல் என்றதை தான் எல்லாரும் சொல்லுவாங்க, ஒயிட் ஹெட் எனக்கு வந்திருக்கேன், வெள்ளை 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 சின்ன புள்ளி புள்ளிகளாக உங்களோட முகத்தில் காணப்படும், மூக்கடி இந்த பகுதிகளெல்லாம் காணப்படும், சின்ன புள்ளிகளாக ஆரம்பிக்கும், அதாவது ஒயிட் ஹெட்ஸ் என்று சொல்லுவோம். அடுத்தது அது சில காலத்துக்கு பிறகு அது வெடித்த உடனே வழியில் உள்ள ஆக்சிஜனோட தொடர்பு பட்டு அது கருப்பு நிறமாக மாறும். அப்போ சொல்லுது பிளாக் ஹெட்ஸ் என்று சொல்கிறோம் நாங்கள். அடுத்தது இன்னும் ஒரு வகையானது இருக்குது. நீங்கள் அடிக்கடி அந்த முகப்பருவு அதில் ஒரே தொட்டு கொண்டு நயிச்சு கொண்டு இருக்கிறதால உங்களோட கைகளில் இருக்கிற கிருமிகள் அல்லது அந்த முகத்திலே காணப்படும் சில கிருமி பாக்டீரியாக்கள் அதனுடன் உள்ளுக்கு போய் இன்ஃபெக்ஷன்ஸை உண்டாக்கும். அதால் சொல்லுவோம் சில பெப்யூல்ஸ் என்று சொல்லுவோம், சில நேரத்தில் பெஸ்டியூல்ஸ் என்று சொல்லுவோம். சில வகையான சேல் கட்டின மாதிரி நிறைய முகத்தில் காணப்படும். அடுத்தது இது ஹோமோனல் Acne என்றது எங்களோட குழந்தை பருவத்திலிருந்து ஒருவர், ஒரு ஆணோ பெண்ணோ அவர் வாலிப வயதை அடையும் போது அவங்களோட உடம்புல வந்து ஹோமோனல் சேஞ்சஸ் நடக்கும். அதாவது அந்த ஹோமோனல் சேஞ்சஸில் முக்கியமானது ஆண்களுக்குரிய ஆண்ட்ரஜெனிக் ஹோமோன்னு சொல்லுவோம். அது பெண்களுக்கும் அதிகமாக காணப்படும். முக்கியமாக பெண்களில் பிசிஓடி, பொலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீசஸ் இருக்கிற ஆட்களுக்கு அதிகமாக காணப்படும். அப்படியான ஆட்களுக்கு இந்த ஹோமோன்ஸ் கூடுதலாக காணப்பட்ட உடனே அவங்களுக்கு சில நேரத்தில் ஒயிட் டாட்ஸ், பிளாக் டாட்ஸ் அல்லது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெஸ்டியூல்ஸ் அதுகள் முகம் நிறைய வாரத்துக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் உங்களோட முகத்தில் ஒரு முகப்பரு வந்த உடனே பாவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருளை இவ்வாறுண்டா இதில் நான் இந்த படத்தில் தந்திருக்கேன், இதை பார்க்கலாம், நீங்கள் ஃபார்மசியில் வாங்கிக்கொள்ளிலும். மற்றது adapalene சொல்கிறது, இது ஒரு ரெட்டினாய்டு, அதாவது ஒரு விட்டமின் ஏயினுடைய ஒரு பொருள். இது வந்து எப்படின்னு சொன்னால் உங்களோட முக்கியமாக ஒயிட் ஹெட், பிளாக் ஹெட்ஸ் உங்களோட முகத்தில் காணப்பட்டா, அல்லது உங்களுக்கு சில நேரத்தில் பெப்பியூல்ஸ் நான் நேரத்தில் சொன்ன மாதிரி செயல் கட்டுற மாதிரி அப்படி காணப்பட்டால், அல்லது ஹோமோனல் ப்ராப்ளம்ஸ்களால் வர ஆக்னிகளுக்கெல்லாம் இதை நீங்கள் பாவிச்சு கொள்ளையிலும். ஆனால் முக்கியமாக இதில் நீங்கள் கவனித்து கொள்ளக்கூடிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே நாங்கள் ஒரு காஸ்மெட்டாலஜி எங்களோட கிளினிக்கில் நாங்கள் செய்கிற முதன்மையான சிகிச்சை இது அல்ல. அது வந்து நாங்கள் இந்த உலகம் முழுக்கையும் இப்போது ஏற்றுக்கொள்ள கொண்டிருக்கிற ஒரே ஒரு சிகிச்சை தான் கெமிக்கல் பீலிங்ஸ். வந்து கெமிக்கல் பீலிங்ஸ் மூலம்தான் இப்போது உலகம் முழுக்கையும் இதை செய்கிறாங்க.